10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஜனவரி 6ஆம் தேதி முதல் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டம் நடத்த இருப்பதாக ஜாக்டோ-ஜியோ மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் தெரிவித்தனர். கார்த்திகை தீப திருவிழாவை முன்னிட்டு சென்னை, விழுப்புரம், திருநெல்வேலியிலிருந்து திருவண்ணாமலைக்கு சிறப்பு ரெயில்கள் வருகிற 3ஆம் தேதி முதல் 6ஆம் தேதி வரை இயக்கப்பட உள்ளது. மலாக்கா ஜலசந்தி தெற்கு அந்தமானை ஒட்டிய கடல் பகுதியில் இன்று காலை 5:30 மணியளவில் சென்யார் புயல் உருவானதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்யார் புயலால் தமிழ்நாட்டிற்கு எந்த பாதிப்பும் இருக்காது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரிசர்வ் வங்கி கவர்னர் சஞ்சய் மல்கோத்ரா டிவி சேனலுக்கு பேட்டியளித்தார். அப்போது பேசிய அவர், கடந்த மாதம் நடந்த ரிசர்வ் வங்கியின் நிதிக் கொள்கை கூட்டத்தில் ரெப்போ வட்டி குறைக்கப்பட வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டது. அப்போதிலிருந்து நமக்கு கிடைத்த மேக்ரோ பொருளாதார தரவுகள் ரெப்போ வட்டி விகிதம் குறைக்கப்பட வாய்ப்பு இருப்பதாகவே தெரிவிக்கின்றன. ஆனால் வரும் டிசம்பர் மாதத்திலேயே குறைக்கப்படுமா அல்லது பின்னர் நடக்கும் நிதிக் கொள்கை குழு கூட்டத்தில் குறைக்கப்படுமா என்பது பற்றி நிதிக் கொள்கை குழுதான் முடிவு செய்யும் என்று தெரிவித்தார். சபரிமலையில் தற்போது பக்தர்களுக்கு கஞ்சி மற்றும் சாதாரண சாப்பாடு வழங்கப்பட்டு வருகிறது. இனிமேல் பொதுமக்களின் பங்களிப்புடன் அன்னதான திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளது. அதன்படி சன்னிதானத்தில் நாளை முதல் பக்தர்களுக்கு பாயாசம், அப்பளத்துடன் மதிய உணவு வழங்கப்படும் என்று திருவிதாங்கூர் தேவஸ்தானம் தலைவர் ஜெயக்குமார் அறிவித்தார். காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதல் பாலஸ்தீன பிரதேசத்தின் பொருளாதாரத்தை அழித்து அதன் இருப்பையே அச்சுறுத்தலுக்கு உள்ளாக்கியுள்ளது என்று ஐக்கிய நாடுகள் சபை எச்சரித்துள்ளது. அமெரிக்காவில் மே 31, 1921 அன்று கருப்பின மக்கள் அதிகம் வசிக்கும் துல்சாவில் வெள்ளையர்களின் ஒரு கும்பல் 300க்கும் மேற்பட்ட ஆப்பிரிக்க அமெரிக்கர்களை கொன்றது. இதுவே துல்சா படுகொலை என்று அழைக்கப்படுகிறது. துல்சா படுகொலையில் உயிர் தப்பியவர்களில் தற்போது மூத்தவராக அறியப்படும் 111 வயதுடைய வயோலா பிளெட்சர் என்ற பெண்மணி கடந்த திங்கட்கிழமை காலமானார். 10வது 20 ஓவர் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி அடுத்த ஆண்டு பிப்ரவரி 7 முதல் மார்ச் 8ஆம் தேதி வரை இந்தியா இலங்கையில் நடைபெறுகிறது. இந்நிலையில் 20 ஓவர் உலகக்கோப்பைக்கான போட்டி அட்டவணை அறிவிக்கப்பட்டுள்ளது. அதில் 2026 T20 உலகக்கோப்பை லீக் போட்டிகள் உட்பட மொத்தம் 7 போட்டிகள் ChennaiChepauk மைதானத்தில் நடக்க உள்ளன. எனினும் இந்தியா விளையாடும் போட்டி சென்னையில் கிடையாது. அதனால் தமிழக ரசிகர்கள் சோகமடைந்துள்ளனர். மும்பை, தமிழ்நாடு உட்பட 38 அணிகள் பங்கேற்கும் சையத் முஷ்டாக் அலி கோப்பைக்கான 20 ஓவர் கிரிக்கெட் போட்டி இன்று தொடங்குகிறது.